கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால Jesus Christ miracle ministry YouTube channel பார்க்குற அனைத்து உள்ளங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசு தரும் இனிய குடும்ப வாழ்வுங்கிற தலைப்பில் என்ன கொண்டு பரிசுத்த ஆவியான தப்பன் உங்களோட பேசுகிறாங்க. அந்த வார்த்தைக்கு நீங்கள் செவி கொடுங்க. அந்த வார்த்தையின்படி நீங்கள் வாழ அர்ப்பணிக்கும் போது கர்த்தர் தாமே உங்களை உங்கள் குடும்பத்தின் மகிழ்ச்சியின் குடும்பமா இன்பத்தின் குடும்பமா தேவனாகிய கர்த்தர் கட்டாயமா வாழ வைப்பாங்க. இப்போ நம்ம விசுவாசத்தை குறித்து தான் நம்ம செய்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கும் விசுவாசத்தை குறித்து ஒரு செய்தி பார்ப்போம். யோவான் ரெண்டு பதினொன்று. இவ்விதமாக இயேசு இந்த முதலாம் அற்புதத்தை கலிலேயாவில் உள்ள கானான் ஊரிலே செய்து தம்முடைய மகிமை மகிமையை வெளிப்படுத்தினார். அவருடைய சீசர்கள் அவரிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள். அப்போ பாருங்க, முதல்ல வந்து ஆண்டவரோட சீசர்கள் அலைய அலையிறாங்க ஒன்னாவே. ஆனா ஆண்டவர் செஞ்ச அந்த முதலாவது அற்புதத்தை குறித்து தான் சீசர்களுக்கு ஏசப்பா மேல விசுவாசம் வருது. இவர் ஆண்டவர் இவரால் அற்புத அதிசயம் செய்ய முடியுதுன்னு விசுவாசம் வருது. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த கானான் ஊர்ல இந்த இந்த ஃபுல் அதிகாரத்தையும் படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒரு ஏழை கல்யாண வீட்டுக்கு ஏசப்பா அவங்க அம்மா சீசர்கள் எல்லாம் போயிருப்பாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா திராட்சை ரசம் குறைஞ்சிரும். திராட்சை ரசம் குறைஞ்ச உடனே அவங்க கஷ்டப்பட்டவங்க என்ன செய்யன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கும்போது ஏசப்பா என்ன செய்வாங்க, ஒரு வேலைக்காரனை கூப்பிட்டு அந்த ஜாடியில் வந்து தண்ணியை நிரப்பும்பாங்க. நிரப்பின உடனே அந்த ஜாடியில் உள்ள தண்ணீரை ஏசப்பா என்ன செய்வாங்க, திராட்சை ரசமாக ஏசப்பா மாற்றிடுவாங்க. மாற்றின உடனே அதுதான் ஃபர்ஸ்ட் ஏசப்பா செய்கிற முதல் அற்புதம். அந்த அற்புதத்தை அந்த அற்புதத்தை வந்து பார்த்த உடனே தான் சீசர்களுக்கு என்ன செய்யுது, ஆண்டவர் மேல விசுவாசம் வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மற்ற அந்த திராட்சை ரசத்தை குடிச்சவங்க எல்லாம் சொல்றாங்க, முன்னாடி யாருமே இந்த மாதிரி ஒரு ருசி உள்ள திராட்சை ரசத்தை கொடுக்கல, ஆனா அதான் எல்லா திராட்சை ரசத்தையும் காட்டிலும் இந்த திராட்சை ரசம் ருசி உள்ளதா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஆண்டவர் ஒரு காரியத்தை செஞ்சாருன்னா அது நமக்கு ரொம்ப மேன்மையாகவும் ரொம்ப ஆசீர்வாதமாக தான் கண்டிப்பா செய்வாங்க. ஆனா காரணம், நீங்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மேல விசுவாசம் வைக்கும் போது நீங்க எந்த காரியத்துக்கு ஜெபிக்கிறீங்களோ, எந்த காரியத்துக்கு ஆண்டவர்கிட்ட மன்றாடுறீங்களோ அந்த காரியத்துல உங்களுக்கு பெஸ்டான ஒரு ஆசீர்வாதத்தை, ஒரு பெஸ்டான நன்மையை, ஒரு பெஸ்டான விடுதலை கட்டாயமா ஏசப்பா கொடுப்பாங்க. அது மாறாத உண்மை. இது கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும். இதே மாதிரி பாத்தீங்கன்னா நான் இன்னொன்னு என்ன சொல்றேன்னா, அந்த வசனத்துல என்ன போட்டிருக்குன்னா, ஏசப்பா முதலாவது அற்புதம் செஞ்சாங்கன்னு போட்டிருக்கு. இதை கொண்டுதான் சீசர்கள் என்ன செஞ்சாங்க, ஏசப்பா மேல விசுவாசம் வச்சாங்கன்னு வேத வசனம் தெளிவா சொல்லுது. இதே மாதிரி பாத்தீங்கன்னா நானும் இந்த ஊழியத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள் கூட நான் வந்து டிராக்ஸ் ஊழியம் தான் போய்கிட்டு இருந்தேன். தனி ஊழியம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, பல வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிராமமாக போவோம் ஜெபம் பண்ணி. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஜெபம் பண்ணி ஒரு கிராமத்துக்கு போயிருக்கும் போது நாங்கள் பத்து பேரோ பன்னெண்டு பேரோ போனோம், சரியா எனக்கு ஞாபகம் இல்லை. அப்போ போயிருக்கும் போது பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒவ்வொரு தெருவில் போய்கிட்டு இருந்தாங்க. என் கூட ஒருத்தர் வந்தார், ஒரு பிரதர். அவர் என்ன கட்டிலும் ஒரு அஞ்சாறு வீடு தாண்டி போயிடுச்சு போயிட்டாரு. அப்போ நான் மட்டும் பின்னாடி வந்துகிட்டு இருந்தேன். அப்போ ஒரு வயசான ஒரு அம்மாவும் ஒரு வயசான ஒரு தகப்பனார் இருந்தாங்க. அப்போ அவங்ககிட்ட போய் நான் ட்ராக்ஸை கொடுத்ததுக்கப்புறம் அவங்க பார்த்தீங்கன்னா அந்த அம்மா வாங்கிட்டு, ஐயா எங்கள் வீட்டுக்காரர் கொஞ்சம் ரொம்ப உடம்பு முடியாமல் இருக்காரு, டாக்டருக்கெலாம் கூட்டிகிட்டு போயிட்டோம், அவரால் ஒன்றுமே முடியலை, ஒரே கக்கிக்கிட்டும் லூஸ் மோஷன் போய்கிட்டும் இருக்காங்க, கொஞ்சம் வாங்கையான்னாங்க. நான் போய் பார்க்க அவர் ரொம்ப ஆள் ரொம்ப லீனாக என்ன செஞ்சுட்டு இருக்காரு, ஒரு மாதிரி கக்கிக்கிட்டு ஒரு மாதிரி தான் உட்காந்துருந்தார், வச்சா துப்பி போட்டிருந்தார். அப்போ நான் போனோடனே அந்த ட்ராக்ஸை கொடுத்துட்டு ஏசப்பா உங்க துக்கத்தை சந்தோஷமா மாற்றுவாங்க, நீங்க ஏசப்பா மேல விசுவாசம் வைங்க, உங்க உள்ளத்துல இடம் கொடுங்கன்னு சொல்லிட்டேன். சொன்ன பார்த்தீங்கன்னா அதுதான் எனக்கு வாழ்க்கையில நான் முத முதல்ல கர்த்தர் என்ன கொண்டு அதை அந்த அற்புதம் செஞ்சது. அப்போ பார்த்தீங்கன்னா அப்போ அவர் வந்து என்ன என்ன சொல்றாங்கன்னா, நீங்க கொஞ்சம் என் வீட்டுக்காரருக்காண்டி ஜெபம் பண்ணுங்கய்யா அப்படின்ட்டாங்க. அப்போ நான் பார்த்தா என்ன ட்ராக்ஸ் தான் கொடுத்துட்டு இருந்தேன். திடீர்னு பார்த்தா ஒருத்தருமே இல்லை, நான் மட்டும் தான் நிற்கிறேன். ஜோம் பண்ணுங்கயான்ட்டாங்க. ஜோம் பண்ணி அந்த அன்னைக்கு சரின்னு சொல்லி எல்லாரையும் அவங்க மருமக எல்லாரையும் விட்டு, அவங்க இந்துக்கள் குடும்பம் தான், ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் ஏசப்பா அறிஞ்சிருக்காங்க, ஏசப்பா எல்லா மனுஷனுக்காண்டி அடிபட்டு ரத்தம் செஞ்சிருக்காங்க அப்படின்னுங்கிற ஒரு அறிவு அவங்களுக்குள்ள இருக்கு. அப்போ ஜோம் பண்ண சொன்னாங்க. அப்போ நான் ஜோம் பண்ணேன், ரொம்ப எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஜோம் பண்ணிட்டேன். ஜோம் பண்ணதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க, ஐயா நீங்க என் வீட்டுக்காரர் கொஞ்சம் தொட்டு ஜோம் பண்ணுங்கய்யாங்க. அப்புறம் பார்த்தா எனக்கு ஃபர்ஸ்ட் தடவை ரொம்ப என்ன சொல்றது நர்வஸாக இருந்துட்டு நான் அப்புறம் தொட்டு ஜோம் பண்ணுறேன், கையெல்லாம் கொஞ்சம் கிடுகிடுன்னு ஆடுது. அப்புறம் பார்த்தா ஜோம் பண்ணுறேன், அவருக்கு நல்லா பாரப்பட்டு ஜோம் பண்ணிட்டேன். ஜோம் பண்ணிட்டு ஒரு செம்பில் தண்ணி கொண்டு வர சொல்லி அந்த ஜ செம்பில் உள்ள தண்ணியும் ஜோம் பண்ணி அதை குடிக்கும் கொடுத்துட்டு அப்புறம் அதை அவர் மேலே தெளிச்சு விட்டேன், இயேசு ரத்தம் இயேசுவோட வார்த்தைன்னு சொல்லி நான் ஜோம் பண்ணி விட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏன்னா அது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் தனியாக அந்த ட்ராக்ஸ் ஊழியத்துக்கு போயிருக்கும்போது தனியாக ஒரு மனுஷனை தொட்டு நான் என்னை கொண்டு பரிசுத்தாவின் என்ன என் மூலியமா தொட்டு ஜோம் பண்ணதை முதல் முதல் அற்புதம். நான் ஜோம் பண்ணிட்டு வந்துட்டேன். அப்புறம் பார்த்தா வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு வீட்டில் என்னதுன்னா ஒரே மா நைட்டில் வந்து நைட்லேயே வந்து அவருக்காண்டி ஜோம் பண்ணுறேன். ஆண்டவரே அந்த உயிரை எப்படியா மீட்டெடுத்து கொடுங்கப்பா. ஏன்னா டாக்டரால் கைவிடப்பட்ட ஒரு ச ஒரு தகப்பனார், வயசான தகப்பனார், டாக்டரால் கைவிடப்பட்டவர், டாக்டரால் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. முடியவே முடியாது, எல்லா டாக்டருக்கும் அவங்க போய் அலைஞ்சிட்டாங்க, வச்சுட்டாங்க. ஆனால் இதுக்கப்புறம் தான் அந்த அந்த ஜோம்லாம் பண்ணி முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு வரதுக்கிட்ட தான் அவங்க சொல்கிறாங்க, அவர் சாமி ஆடுவார், ஒரு அம்மன் சம்மந்தப்பட்ட சாமி ஆடக்கூடியவர் அப்படிங்காங்க. சரின்னு சொல்லி நானும் ஜோம் பண்ணிட்டு வந்துட்டேன். வீட்டில் வந்து அவருக்காண்டி ரொம்ப பாரப்பட்டு ஜோம் பண்ணுறேன். ஜோம் பண்ணிட்டு அவங்க நம்பரை வாங்கிட்டு வந்துட்டேன். அடுத்த நாள் காலையில் திரும்ப நைட்டும் ஜோம் பண்ணி காலையிலும் ஜோம் பண்ணிட்டு அவருக்காண்டி வீட்டில் வந்து திரும்ப ஒரு பதினோரு மணிக்கு நான் ஃபோன் பண்ணி அந்த நம்பருக்கு அடிக்கிறேன். அவரால் பேசவே முடியாமல் இருந்தாருங்க. இது உண்மை, நீங்கள் நம்பினாலும் சரி நம்பாட்டாலும் சரி, இது கர்த்தர் என்ன கொண்டு கர்த்தர் செஞ்ச முதல் செஞ்ச அற்புதம், ஏசப்பா செஞ்ச முதல் அற்புதம். அப்போ பார்த்தீங்கன்னா அவரால் பேசக்கூட முடியாமல் இருந்தார், வாயே வராமல் இருந்தார். அப்புறம் ஃபோன் அடிக்கிறேன், ஃபோன் எடுத்த உடனே ஐயா நான் செல்வராஜ் பேசுகிறேன் அப்படின்னு அப்படி ஒரு உற்சாகமாக சொல்றாரு. இதே திருநெல்வேலி மாவட்டம் நடுக்கல்லூரில் நடந்த கர்த்தர் செஞ்ச முதல் அற்புதம் இது. உங்களுக்கு ஊர் முத கொண்டு சொல்றேன். ஏன்னா அப்போ நான் வந்து அந்த அன்னைக்கு எனக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. நீங்க செல்வராஜ் தான் பேசுறீங்கன்னா, ஆமா நான் செல்வராஜ் தான் ஐயா பேசுறேன் அப்படிங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் அந்த அம்மாட்ட கேட்க, என் வீட்டுக்காரர் நீங்க ஜோம் பண்ணிட்டு போனீங்கய்யா, காலையில இருந்து தெளிச்சி ஆயிட்டாரியா, நடக்காரியா, எங்க வயலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டாரியாங்க. எனக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. அவ்வளவு ஒரு க எனக்குள்ள இருந்து ஏசப்பா வெளிப்பட்டு அவர் வெளிப்பட்டு அவர் வெளிப்பட்டு அவர் மகிமை உண்டாக என்ன செஞ்சார், என்ன கொண்டு ஏசப்பா என்ன செஞ்சாங்க, அந்த பெரியவருக்கு முதல் அற்புதத்தை அந்த எனக்கு என்ன கொண்டு ஏசப்பா செஞ்சாங்க. அந்த பெரியவருக்கு அவருக்கு அற்புதம் செஞ்சு அதை கொண்டு என்ன செஞ்சாங்கன்னா அந்த குடும்பத்துல உள்ளவங்களுக்கும் எப்படி சீசருக்கு விசுவாசம் வந்துச்சோ அதே மாதிரி அந்த குடும்பத்துல அவங்க மனைவிக்கு, மருமகளுக்கு, ரெண்டு பையன், மூணு பையன், மூணு பையன் உள்ள மருமகா மகானுக்கு எல்லாத்துக்கும் ஒரு நம்பிக்கை, ஒரு விசுவாசம் வந்துச்சு. சரி எல்லா டாக்டரால முடியாது, எந்த சாமியெல்லாம் கும்பிட்டாங்க அதுவும் முடியல. அப்ப ஏசப்பா வந்து இந்த ஒரு ஜெபம் பண்ணாரு, அது மூலியமா ஏசப்பா ஒரு சுகம் கொடுத்துருக்காங்க வீட்டுக்காருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் என்ன செஞ்சுச்சு, அந்த விசுவாசம் ஏசப்பா மேலையும் இந்த ஊழியக்காரர் மூலியமா ஏசப்பா செஞ்ச அற்புதத்தின் மூலியமாவும் அவங்களுக்கு விசுவாசம் அதிகரிச்சிச்சு. அப்ப நான் போய் தொடர்ந்து போய் ஜெபம் பண்ணேன். மருமகளுக்கு குழந்தை உண்டாயிருந்தாங்க, குழந்தை பிரெக்னண்டா இருந்தாங்க, அதுக்கு ஜெபம் பண்ணேன். அப்புறம் பையனோட ஏதோ இபில உள்ள ப்ரொமோஷனுக்காண்டி ஜெபம் பண்ணேன். எல்லாத்துலயும் அந்த வீட்டில் உள்ள எல்லா சத்துருகிரிகளையும் கர்த்தர் அழிச்சு போட்டு அந்த வீட்டுல எல்லார் எல்லாரோடைய சிந்தை எல்லாரோட இருதயத்தையும் இயேசு மே ஏசப்பா மேல என்ன செஞ்சாங்க, கர்த்தராகிய தெய்வம் என்ன கொண்டு ஆவியானவர் ஏசப்பா மேல அந்த குடும்பத்துல உள்ள விசுவாசத்தை திருப்பினாங்க. அதே மாதிரிதான் இங்கேயும் என்னது ஏசப்பா செஞ்ச அற்புதத்தை கண்டு சீசர்கள் நினைச்சாங்க, ஒன்னா இருந்த சீசர்கள் விசுவாசம் ஏசப்பா மேல வச்சாங்க. அதே மாதிரிதான் ஏசப்பா ஏன் மூலியமா என்ன செஞ்சாங்க, அந்த பெரியவருக்கு ஒரு பலத்த அற்புதம், இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்க. டாக்டரால கைவிடப்பட்டாச்சு, அவங்க கும்பிட்ட சாமியெல்லாம் கைவிட்டுட்டு ஏசப்பா வந்து இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதத்தை அந்த நடுக்கல்லில் உள்ள செல்வராஜுக்கு செஞ்சு அவருக்கு ஒரு நல்ல ஒரு விடுதலை கொடுத்து நல்ல ஆரோக்கியத்தோட நல்ல மாதிரி தேவன் என்ன செஞ்சாங்க, விடுதலை கொடுத்து அவரை மீட்டெடுத்தாங்க. தொடர்ந்து ரெண்டு ரெண்டு வாரமும் ரெண்டு டைம், அதுக்கப்புறம் ரெண்டு டைம் போய் ஜெபம் பண்ணேன். ஜெபம் பண்ணோன்னு அந்த குடும்பத்தில் எல்லாத்துக்கும் ஒரு சந்தோஷம், என்கிட்ட நல்லா பேச ஆரம்பிச்சாங்க, என்கிட்ட ஃப்ரீயா இருந்தாங்க. அது போக ஆண்டவர் மேல அவங்க விசுவாசம் அந்த குடும்பமே வச்சுச்சு. இதுதான் ஆண்டவர் என்ன என்ன கொண்டு இந்த ஊழியத்துல ஏசப்பா செஞ்ச முதல் அற்புதம். அதே மாதிரி அந்த எப்படி அந்த கானா ஊர் கல்யாணத்துல அந்த திராட்சை ரசத்தை, அதாவது தண்ணீரை திராட்சை ரசமா ஏசப்பா மாத்துனாங்களோ, அதே மாதிரி இந்த செல்வராஜிக்கு இயற்கைக்கு அப்பாற்பட்ட விடுதலைய, இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதத்தை என் மூலியமா ஏசப்பா செஞ்சு அந்த முழு குடும்பத்துக்கும் ஏசப்பா மேல விசுவாசத்தை வர விசுவாசம் உண்டாக செஞ்சாங்க. அதே மாதிரிதான் நீங்க வந்து உங்க குடும்பத்துல ஏதோ ஒரு தரித்திரம், ஏதோ ஒரு குறைபாடு இருக்கு அப்படின்னா நீங்க வந்து ஆண்டவர் மேல விசுவாசம் வைங்க. ஐயா பண பண தரித்திரத்துல இருக்கேன் ஐயா, ஆண்டவரே பையன் வந்து மூளை வளர்ச்சி இல்லாம இருக்கான் ஐயா, பையனால நடக்க முடியல ஐயா, என் பொண்ணால எனது கண் பார்வை இல்லையா அப்படிங்கும் போது நீங்க இயேசு மேல விசுவாசத்தை அவர் அவர் மேல அவர் வார்த்தை மேல நீங்க விசுவாசம் வைக்கும் போது இந்த செல்வராஜிக்கு அற்புதம் செஞ்ச தெய்வம் கண்டிப்பா ஏசப்பா உங்களுக்கும் உங்க பையனுக்கும் உங்க தரித்திரத்துக்கோ உங்க குடும்பத்துல உள்ள காணக்கூடிய பண நெருக்கடி உள்ள தரித்திரத்துக்கோ ஒரு அற்புதத்தை அதிசயத்தை செஞ்சு உங்களை மகிழ செய்வாங்க. அதை கொண்டு உங்க சொந்த பந்தங்கள் என்ன செய்வாங்க, இயேசு மேல ரட்சிக்க, இயேசு மேல அவங்க கவனம் செலுத்தப்படுவாங்க. ஏசப்பா மேல விசுவாசத்தை அறிய விசுவாசம் அதிகமாகும். உங்க சொந்த பந்தத்துக்கும் உங்களுக்கு ஆண்டவர் செய்த அற்புதத்தை கொண்டு ஏசப்பா ஏசப்பா மேல ஏசப்பாவுக்கும் ஏசப்பா மேல அவங்களுக்கும் விசுவாசம் என்ன செய்யும், அதிகமாகும். ஏன்னா நீங்க குடும்பத்துல யாராவது ஒருத்தங்க ஆண்டவரே நான் உங்களை விசுவாசிக்கிறேன் ஏசப்பா, நீங்க எனக்காண்டி அடிப்பட்ட ரத்தம் சிந்துறீங்க, உங்க வார்த்தையை விசுவாசிக்கிறேன்னு அந்த வார்த்தையை நீங்க விசுவாசி ஜெபம் பண்ணி பாருங்க. உங்களுக்கு செய்த அற்புதத்தை கொண்டு உங்க குடும்பத்தில் உள்ளவங்களும் என்ன செய்வாங்க, ஏசப்பா மேல அந்த ஒரு நம்பிக்கை விசுவாசம் உண்டாக உண்டாக கர்த்தர் செய்வாங்க. அப்ப ஆட்டோமேட்டிக்கா என்ன செய்யும், குடும்பமும் ரட்சிக்கப்படும். இதே மாதிரிதான். ஏன்னா நீங்க நீங்க வந்து கஷ்டப்படணுங்கிற கஷ்டப்படணும் ஆண்டவர் சித்தம் கிடையாது. இந்த வீடியோ பார்த்துருக்க சகோதரர் உங்களுக்கும் ஏதாவது குறைவு இருக்குயா அப்படின்னா உங்க குறைவை இந்த கானா ஊர்ல இவ்வளவு ஒரு அற்புதம் செஞ்சிருக்கீங்களா ஆண்டவரே, அந்த அற்புதம் என் வீட்லயும் தரித்திரனா இருக்கு, பணத்துக்கு மேல பணம் நெருக்கடியில இருக்கேன், கஷ்டப்படுறேன், ஆனா நான் உங்களை விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, அந்த கானா ஊர்ல அந்த அந்த தண்ணீரை திராட்சை ரசமா மாத்தினது போல என் வீட்டுல வெறும் சட்டியா வெறும் குழம்பு வைக்க கூட பருப்பு இல்லாம பாத்திரம் இல்லாம இருக்கேன், இதை வந்து நீங்க ஒரு நிரப்புங்கப்பா, பணத்தினால பொருளாதாரத்துல இயேசுவின் நாமத்துல நிரப்புங்க, உங்க நாமத்தை விசுவாசிக்கிறேன், உங்க வார்த்தையை விசுவாசிக்கிறேன், நீங்க விசுவாச அறிக்கையிட்டு நீங்க ஜெபம் பண்ணி பாருங்க. அந்த கானா ஊர்ல நடந்த அந்த தண்ணீரை திராட்சரசமா மாத்தின தெய்வம் உங்க தரித்திரத்தை ஆசீர்வாதமாவும் நன்மையினாலும் உயர்வாவும் தேவனாகிய கர்த்தராய் இயேசு கண்டிப்பா செய்வாங்க. நீங்க விசுவாசம் மட்டும் ஜெபம் பண்ணி பாருங்க, அற்புதம் கண்டிப்பா நடக்கும். இந்த செல்வராஜிக்கு ஆண்டவர் முடியாததை முடியாததை முடிய செய்யக்கூடியதாங்க ஏசப்பா வேலை. அது உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நீங்க இந்துவா இருந்தாலும் சாமி ஆடுறவங்களா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நீங்க உங்க உள்ளத்துல மட்டும் இயேசுக்கு இடம் கொடுத்து நீங்க எனக்காண்டி அடிபட்டு ரத்தம் சிந்துனீங்க, இந்த இந்த செல்வராஜிக்கு உண்மையா அற்புதம் செஞ்சிருக்கீங்க, எனக்கு ஒரு அற்புதம் செய்யுங்க, நான் விசுவாசிக்கிற ஆண்டவரேன்னு சொல்லி நீங்க விசுவாசி பாருங்க. கட்டாயமா அற்புத அதிசயத்தை உங்க வாழ்க்கையில நீங்க கட்டாயமா ஒவ்வொரு பகுதியிலும் கட்டாயமா தேவனாகிய கர்த்தர் உங்களை காண செய்வாங்க. நீங்க விசுவாசி மட்டும் பாருங்க ஏசப்பா மேல, கண்டிப்பா உங்களுக்கு அற்புதம் கண்டிப்பா நடக்குங்க. அது மூலியமா அந்த சீசர்கள் எப்படி அந்த அற்புத அதிசயத்தை கண்டு விசுவாசம் ஏசப்பா மேல ஏசப்பா மேல விசுவாசம் வச்சாங்களோ, அதே மாதிரி நீங்க ஒவ்வொரு காரியத்துக்கும் ஜெபிக்கும் போது உங்க சொந்த பந்தங்கள், நீங்க அந்த சந்தோஷமா அந்த விசுவாசத்தோட நீங்க ஜெபிக்கிற ஜெபத்துல அற்புத அதிசயம் நடந்தோம்னா உங்க சொந்த பந்தங்கள் என்ன செய்வாங்க, ஏசப்பா மேல விசுவாசம் வைப்பாங்க, அவங்களும் ரட்சிக்கப்படுவாங்க. தேவன் தாமே இந்த வார்த்தையின் மூலியமா உங்களோட கூட பேசியிருப்பாங்க. அதனால நீங்க என்ன செய்யுங்க, ஆண்டவர் அற்புத அதிசயம் செய்யக்கூடிய அற்புத அதிசயம் செய்யறதுக்கு உங்களுக்கு எகு லெகுவா இருக்காரு, உங்க சமீபத்துல இருக்காரு. அற்புத அதிசயம் உங்களுக்கு செய்யறதுக்கு சமீபத்துல இருக்காரு, உங்க பக்கத்துல இருக்காரு. நீங்க விசுவாசத்தை மட்டும் விசுவாசிங்க, விசுவாசத்தை மட்டும் உங்க கையில எடுங்க. ஆண்டவரோட வார்த்தையும் இயேசு இயேசுவோட நாமத்தையும் அவரோட ரத்தத்தையும் நீங்க விசுவாசி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு அற்புத அதிசயம் உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க சகோதர சகோதரிகளுக்கு கட்டாயமா தேவனாகிய கர்த்தர் செஞ்சு உங்களை மகிழ செய்வாங்க. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலியமா உங்களோட கூட பேசியிருப்பாங்க நான் விசுவாசிக்கிறேன். நீங்க தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட தேவ ஜனங்கள். கர்த்தரோட கிருபை உங்களோட கூட இருப்பதாக.